வாங்க கண்ணுங்களா, டெய்லி போடுற மாதிரி ஒரு ஈஸியான கோலம் தான். மேலே 3 புள்ளி, கீழே 3 புள்ளி, நடுவில் ஒரு புள்ளி வச்சுட்டு இன்ட்டு மாதிரி போட்டுட்டு அதை ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்லாண்டிங்கில் ஒரு ஒரு லைன் மேலேயும் கீழேயும் போட்டு நடுவில் 4 பெட்டல்ஸ் வச்சு இந்த மாதிரி பூ போட்டு சைடில் ஒரு இலை மாதிரி ஒரு லீஃப் மாதிரி போட்டுட்டு மேலே விளக்குக்கு போகிற மாதிரி போட்டு விட்டுட்டு உள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன லைன் மாதிரி போட்டு விட்டுடலாம். கீழே இந்த லைனையே கொஞ்சம் நீட்டி விட்டு செக்குடு மாதிரி போட்டு விட்டுடலாம். இப்போ மேலே இந்த மாதிரி ரெண்டு சைடும் சுழிச்சு விட்டுட்டு இதுக்கெல்லாமே நீங்கள் கலர் வந்து ஏதாவது ஒரு கலர் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இந்த சுழிச்சு விட்டதை ஜாயின் பண்ணுற மாதிரி இன்னொரு வளைவு மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அதுக்குள்ளே ஒரு 3 லைன் போட்டு விட்டுடலாம். இதுக்கெல்லாமே சின்ன சின்ன டாட் வச்சு இழுத்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே அட்டகாசமான கூடம். அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.